அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். ஆன்மீகத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். ஆன்மீகத்தின் உச்சகட்டத்துக்கு அதிகமான பாடல்கள் இருக்கு. ஆனா, அதில ஒரு முக்கியமான பாடல்களா இந்த அருணகிரிநாதர் அருளிய இந்த கந்தர் அனுபூதியில 51வது பாடல். இந்த பாடல் ஏற்கனவே எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்கும். ஆனா, இது தெரிஞ்சத விட நம்ம அந்த பாடலோட கருத்து தெரிஞ்சு அத படிக்கும்போது இன்னும் அதனோட ஈடுபாடு நமக்கு ரொம்ப அதிகமாகும். இந்த பாடல் நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு விளக்கம் யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்பெற்றா கூட அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை இது கொடுக்கும். இந்த பாடல் வந்து எல்லாருக்குமே யார் கேட்டாலும் உடனே இத சொல்ல முடியும். உருவாய், அருவாய், உளதாய், இலதாய், மருவாய், மலராய், மணியாய், ஒளியாய், கருவாய், உயிராய், கதியாய், விதியாய், குருவாய், வருவாய், அருள்வாய் குகனே. சரி, இந்த பாடல்கள்ல ஆன்மீகத்தோட எல்லாத்தையுமே அதில குடுத்துட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா, உருவாய்ன்றது வந்து நம்ம எப்படி இறைவன நம்ப பல உருவங்கள்ல நம்ம வழிபாடு பண்றோமோ, அந்த உருவங்கள குறியீடா வந்து இத குடுத்திருக்காங்க. அடுத்து அருவாய்ன்றது வந்து அருவமற்றவர் வந்து கடவுள். அவருடைய குணத்த குறிக்கக்கூடியதா இருக்கிறதுனால, அவர் உருவமாவும் இருக்கிறாரு, அருவமாவும் இருக்கிறார்ன்றத வந்து அருணகிரிநாதர் சொல்றார். அடுத்து உளதாய், இலதாய். அதாவது இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் அவர் இறைவனா இருக்கிறாரு. இல்லன்னு சொல்றவங்களுக்கும் அவரு இறைவனா இருக்கிறாருன்றது தான் இது குறிக்குது. அடுத்து மறுவாய் மலராய்ன்னு வருது. மறுவாய்ன்றது வந்து அந்த ஒரு பூவோட அந்த மனத, அந்த மணம் சொல்லுவோம் இல்லையா? அதனுடைய அந்த ஸ்மெல்லு அத வந்து அதுவாவும் அவர் தான் இருக்கிறாராம். அப்ப அந்த மலராவும் அவர் தான் இருக்காரு. அதனுடைய மனதோ அந்த மலரோட குணமாவும், அந்த வாசனையாவும் அவர் தான் இருக்காருன்றத குறிப்பிடுறாரு. அடுத்து மணியாய் ஒளியாய்ன்னு வருது. இந்த மணின்றது 2 விதங்கள்ல நம்ம இத இது பண்ணலாம். மணியாக இருக்கக்கூடிய அந்த சப்தத்துல வந்து இறைவன் இருக்கிறாருன்னு சொல்றதும் சொல்லலாம். மணியா குறியீடு பண்ணக்கூடிய சுப்பிரமணி இறைவன் வந்து அந்த 3வது கண்ணுல ஒரு ஞானமணியாகவும், அவர் வந்து அந்த பிரம்மரந்தத்துல இருக்கிறத குறியீடுக்கு தான் அந்த மணியாய்ன்றத வந்து சொல்றாங்க. அப்புறம் ஒளியா இருக்கிறாங்க. ஒளினா இறைவன் வந்து ஒளி ஸ்வரூபமாகவும், நான் வந்து நமக்கு வந்து ஜோதி வடிவமா இருக்கிறத வந்து குறிக்கிறாரு. அதே மாரி கருவாய் உயிராய்ன்னு வருது. கருவாய்ன்றது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் கருவா அது உருவாவறதுக்கு ஒரு அரச மரம் இருக்கு. அதுக்கு ஒரு விதை இருக்குன்னா, அந்த விதைக்குள்ள ஒரு கருவா வந்து அவரு தான் இருக்கிறாரு. அந்த இறைவன் தான் அதுல இருக்கிறாருன்றத வந்து குறிக்குது. அப்போ அந்த கருவாகவும் அவர் தான் இருக்கிறாரு. ஒரு உயிருக்கு கருன்னு சொல்லுவாங்க. அந்த கரு இல்லன்னா அந்த உயிரே இல்ல. அப்ப அந்த கருவா இருக்கிறதும் அவர் தான். அடுத்து உயிர். எல்லா ஜீவராசிகளுக்கும் உயிர் உள்ள இருக்குதுன்னா, அதுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய இறைவன் தான்றதுக்கான இதுவா, உயிராவும் அவர் தான் இருக்கிறாரு.
அப்புறம் கதியாய். கதியாய 2 விதத்துல சொல்லலாம். மனிதன் சொல்லுவாங்க இல்லையா? இவன் மோட்ச நிலைக்கு அந்த நிலைக்கு போகணுன்றதுக்கு அந்த கதின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அவனுடைய சாதாரண மனிதன்லேருந்து மேல் நிலைக்கு போறதுக்கு அந்த கதின்னு சொல்லக்கூடியது. இன்னொரு ஒரு பக்கம் கதின்றது வந்து நம்மளுடைய சுவாசத்த குறியீடு பண்ணுது. அந்த கதி எடுக்கக்கூடிய பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கதியா கூட இருக்கக்கூடிய அந்த பிராணனா இருக்கக்கூடியதும் அந்த இறைவன் தான் அப்படின்றதுக்கான ஒரு இது. அடுத்து விதியான்றதுன்னா, வல்வினைகள் நீ செஞ்ச, செய்யப்போற, செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் விதியா இருக்கக்கூடியதும் அதே இறைவன் தான். அதே முருகப்பெருமான் தான். அப்போ கதியாவும் அவர் தான் இருக்காரு, விதியாவும் அவர் தான் இருக்கார். இதுல அடுத்த வரி பாருங்க, குருவாய் வருவாய். அப்போ உனக்குள்ள உனக்கு வரக்கூடிய அனைத்து குருமார்களும் அவரா இருந்து தான் உனக்கு வராரு. நீ அவங்கள சாதாரண மனிதராகவும் பார்க்க முடியாது. அந்த சாதாரண மனிதருக்குள்ளவும் இருந்து உனக்கு குடுக்கக்கூடியது யார்றான்னா, அவர் தான் குடுக்கிறாரு. அப்போ குருவாய் வருவாய். நீ வந்து எனக்கு குருவாவாது வா நீ. எனக்கு நீ வந்த குருமார்களும் நீ தான். வரப்போற குருமார்களும் நீ தான். அப்போ குருவா வா நீ எனக்கு. மனுஷங்களுடைய இதுவே வேண்டாம். இறைவனுடைய சொரூபமா இருந்து எனக்கு நீ வந்து அருள் புரிவாய்ன்றதுக்கு தான் நீ குருவா வா. குருவாய் வருவாய். வரக்கூடிய குரு வந்து நீ தான் எனக்கு. நீ தான் வரணும். மனுஷங்கள நம்பி பிரயோஜனம் இல்ல. நீ தான் வரணும் எனக்குன்றத வந்து மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு தன்மைய வந்து இதுல சொல்றாரு. அப்புறம் அருள்வாய் குகனே. இந்த அருள்வாய்ன்றத வந்து ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். அந்த அருள்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்ல. அருள் வந்து 16 வகையான செல்வங்கள் உண்டு. அந்த அருள் வந்து என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, கலையாத கல்வியும், குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும், கண்ணறாத வளமையும், குன்றாத இளமையும், கழுப்பினி இயலாத உடலும், சலியாத மனமும், அன்பகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும், கோணாத கோலும், துன்பமில்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும், இறைவனோட பாதத்தோட அன்பும் வேணும்ன்ற, உதவி புரியக்கூடிய தொண்டர்களோடு கூட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 16 செல்வங்களும் சும்மா இல்லை. நல்ல கல்வி, நல்ல ஆயுள், நல்ல ஏமாற்றம் கொடுக்காத நட்பு, நல்ல வளமை, குன்றாத இளமை, நமக்கு உடலுக்கு இளமையும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும், சலியாத மனம். ஒவ்வொரு மனதுக்கு சலிப்பு வந்துடும். அந்த சலிப்பு இல்லாத மனம், அன்பகலாத மனைவி, மனைவி நம்ம மேலே எப்பவும் அன்பாக இருக்கிறது, தவறாத சந்தானம், நம்மளுடைய பிள்ளை பேரு கிடைக்கிறதுக்கும், தாழாத கீர்த்தி, பேர் புகழோடு எப்பவுமே இருக்கிறதுக்கும், மாறாத வார்த்தையும், இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு இல்லாம மாறாத வார்த்தையும், தடைகள் வரந்தான் கொடை குடுக்கறதுக்கு தானம் பண்றதுக்கு கூட எனக்கு வந்து தடை இருக்கக்கூடாது. அந்த நிதி கூட என்ன கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் தொலைஞ்சு போகக்கூடாது. கோணாத கோலும், நவகிரகங்கள் எல்லாம் நமக்கு நன்மை செய்ய வேணுன்றதும். துன்பம் இல்லாத வாழ்வு, வாழ்க்கையில துன்பமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி உன்னுடைய பாதத்திலே நான் அன்போட எப்பவுமே இருக்கணுன்றது. அதே மாதிரி உதவி செய்யக்கூடிய தொண்டர்கள், நல்ல நண்பர்கள் வட்டமா எனக்கு இருக்கணும்னு சொல்லி, இத்தனை அருளும் எனக்கு குடுக்கணும் முருகா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் குகனே. குகனேன்றதுக்கும் ஒரு உள்ள அர்த்தம் வச்சிருக்காங்க பாருங்க. அகம், புறம் எல்லாருக்குமே தெரியும். அகம்னா உள்ள, புறம்னா வெளிய. அந்த அகத்துக்குள்ள குகைக்குள்ள இருக்கக்கூடிய குகனே. அகத்துக்கு அகமா இருக்கிறது தான் குகமா. அப்போ அருள்வாய் குகனேன்னும் போது எனக்குள்ள ஆழ்ந்து நீ தான் இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இந்த பதிவு பத்தி போடுறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பிரயோஜனப்பட்டா கூட இதுவா இருக்கும். அப்ப இந்த பாட்டின் கருத்து தெரிஞ்சு நம்ம படிச்சோம்னா, இன்னும் மேலும் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். தயவு செய்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் இந்த பாடலை படிங்க. வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவுல சந்திப்போம்.